السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் நம்முடைய பள்ளிவாசலிலே மார்க்க சட்ட விளக்கம் என்று நாம் 2 வருடங்களாக சொல்லிக் கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் கடந்த ரமலானிற்கு முன்பு வரை தொழுகையினுடைய சட்டங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதற்கு முன்பு ஒதுவுடைய சட்டங்களை நாம் பார்த்தோம். தொழுகையினுடைய சட்டங்களை சொல்லிக் கொண்டு வருகிற போது ரமலானுக்கு முன்பு கடைசியாக நாம் சொன்னது தொழுகைக்காக வேண்டி எதிர்பார்த்தல், எதிர்பார்த்து இருத்தல், தொழுகையினுடைய ஜமாஅத்து தொழுகையை எதிர்பார்த்து இருத்தல். ஜமாஅத் தொழுகையில் நாம் கலந்து கொண்டு ஜமாஅத் தொழுகையிலேயே நம்முடைய தொழுகையினுடைய கடமையை நிறைவு செய்வது. இது எப்படி நம்ம நிறைவு செய்யணும், எப்படி நம்ம எதிர்பார்த்து இருக்கணும் என்ற சட்டங்களை நாம் விவரித்தோம். இந்த இப்போது ரமலானிற்கு பிறகு நாம் பார்க்க இருக்கக்கூடிய இந்த சட்டம் என்னவென்று சொன்னால், தொழுகைக்காக வேண்டி கிப்லாவை முன்னோக்கி அதற்கு முன்பாக அழகிய முறையில் நாம் ஒது செய்து கிப்லாவை முன்னோக்கி நாம் நிற்கின்ற போது பயபக்தியோடு அல்லாஹ்வினுடைய அச்சத்தை நம்முடைய உள்ளத்தில் கொண்டு வந்து அல்லாஹ்விற்காக வேண்டிய நாம் அல்லாஹ்வுடைய முன்னிலையில் நின்று அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தக்பீர் கட்டுகிறோம் அல்லவா? இந்த தக்பீர் கட்டுவதற்கு முன்பு நாம் என்ன செய்ய வேண்டும், தக்பீர் கட்டிய பிறகு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி உண்டான சட்டத்தை இப்போது நாம் விளங்க இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகிறான், வஅகீமுஸ் ஸலா, தொழுகையை உரிய முறைப்படி நிறைவேற்றுங்கள், நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வினுடைய வார்த்தையை இங்கு நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் இந்த வசனத்தில் வஅகீமுஸ் ஸலா, தொழுகையை உரிய முறைப்படி நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் சொல்லணும்னா எப்படி சொல்லி இருக்கலாம்? நீங்கள் தொழுகுங்கள், ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகையை நீங்க தொழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் அல்லாஹ். ஆனா அல்லாஹ் அப்படி சொல்லலையே. இங்க தொழுகையை உரிய முறைப்படி நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்ப அல்லாஹ்வினுடைய அந்த வார்த்தைக்கு 1000 அர்த்தங்கள் இருக்கிறது. அதுதான் மார்க்க சட்ட வல்லுநர்கள் சொல்லி தருகிறார்கள். உரிய முறைப்படி நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொன்னதிலிருந்து தொழுகையினுடைய சட்டங்களை விளங்கி அதை தெரிந்து கொண்டு அதன்படிதான் நாம் தொழுக வேண்டும், வெறும் மனம் போன போக்கில் நாம் தொழுதுவிடக் கூடாது என்று அல்லாஹ் தஆலா அங்கு நமக்கு முக்கியமான தகவலை நமக்கு உணர்த்தி காட்டுகிறார். இப்ப நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தொழுதா போதாதா, அது என்ன ஷாஃபி, அது என்ன ஹனஃபி, இதன்படிதான் நம்ம தொழுகணுமா, தொழுதா போதாதா, கடமையை நிறைவேற்றினா போதாதா? போதாது. அல்லாஹ் இங்கு அந்த வசனத்தில் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுடைய கிரந்தத்தில் நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா. நல்லா கவனிக்கணும், கொஞ்சம் தூங்காம இதை கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கும். அப்பதான் நம்ம தொழுகையெல்லாம் அல்லாஹ்விடத்துல கபூல் ஆகும். ஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, எனது கண்ணின் குளிர்ச்சி தொழுகையில் வைக்கப்பட்டிருக்கிறது, எனது கண்ணின் குளிர்ச்சி தொழுகையில் வைக்கப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நம்ம தொழக்கூடிய தொழுகை நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சியை தர வேண்டும். நம்ம தொழுகக்கூடிய தொழுகை நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சியை தர வேண்டும். தொழுகையில நம்ம குளிர்ச்சி அடைந்து விட்டால், கண் குளிர்ச்சி அடைந்து விட்டால் கண்ணில் எந்த நோயும் வராது, கண்ணில் எந்த நோயும் வராது நம்முடைய வஃபாத்து வரைக்கும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இங்கு உணர்த்தி காட்டுகிறார். அது மட்டும் இல்லாமல் கண் குளிர்ச்சி தொழுகை என்றால் எது? நம்ம இன்னைக்கு தொழுகிறோமே சடங்குக்காக வேண்டி நினைச்சு அது மாதிரி தொழுகையா? இல்லை. கண் குளிர்ச்சி தொழுகை என்று என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி காட்டுகிறார்கள், அல்லாஹ் சொன்னதின்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு எப்படி தொழ வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லி காட்டினார்களோ அந்த முறைப்படி நாம் தொழுதால்தான் அது கண் குளிர்ச்சி தொழுகை. நபி அவர்களுக்கு எப்படி தொழுகையை காண்பித்து தரப்பட்டது? இப்ப நீங்க எல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன கேள்வி கேட்கலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தொழுகை முறையை சொல்லி காட்டப்பட்டுச்சா?
தொழுகை முறையை கற்பித்து தரப்பட்டதா? ஆமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தொழுகை முறையை காண்பித்து அவர்களுக்கு கற்பித்து தரப்பட்டது. இதுக்காக வேண்டிய ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வானிலிருந்து பூமிக்கு இந்த தொழுகை முறையை கற்பித்து தர வேண்டும் என்பதற்காக வேண்டிய 2 நாள் இறக்கப்பட்டார்கள். 2 நாள். எந்த நேரத்தில் இறக்கப்பட்டாங்க தெரியுமா? லுகர் தொழுகையினுடைய நேரத்தில் இறக்கப்பட்டார்கள். லுகர் தொழுகையினுடைய நேரத்துல இறக்கப்பட்டாங்க. முதல் நாள் லுகர் தொழுகையினுடைய ஆரம்ப நேரத்தில், லுகர் தொழுகையினுடைய ஆரம்ப, அதாவது ஷாஃபி மதபின்படி இப்ப நம்ம தொழுகிறோம் இல்லையா, 12:30 அல்லது 12:40க்கு பாங்கு சொல்லி 1 மணிக்கு நம்ம தொழுகிறோம் இல்லையா, இது தொழுகையினுடைய ஆரம்ப நேரம். இது தொழுகையினுடைய ஆரம்ப நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லுகர் தொழுகையினுடைய முறையை காண்பித்து தரப்பட்டது. அப்படியே இருந்து அசர் தொழுகை, அப்படியே இருந்து மக்ரிப், அப்படியே இருந்து ஐஷா, அப்படியே இருந்து சுபுஹ் தொழுகை காண்பித்து தரப்பட்டது, ஐவேளை தொழுகை. இரண்டாவது நாள் அதே போலயே லுகர் தொழுகையினுடைய நேரத்துல இறங்கி லுகர் தொழுகையினுடைய கடைசி நேரத்தில் தொழ வைத்து காட்டப்பட்டது. லுகர் தொழுகையினுடைய கடைசி நேரம், அதே மாதிரி அசர், அதே மாதிரி மக்ரிப், இஷா, சுபுஹ், இது மாதிரி ஐவேளை தொழுகையினுடைய கடைசி நேரத்தை அவர்களுக்கு அந்த நேரத்தில் தொழ வைக்கப்பட்டு காண்பிக்கப்பட்டது. இப்படி 2 நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு தொழுகையினுடைய முறையோடு கற்பித்து தருவதற்காக ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி 2 நாள் பூமியில் இறங்கி அவர்களுக்கு காண்பித்து தரப்பட்டது. காண்பித்து தந்த உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நம்ம நேற்று தொழு வைத்து காட்டினோமே, இது ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையினுடைய ஆரம்ப நேரம். இன்று நாம் தொழு வைத்து காட்டினோமே, இது ஒவ்வொரு தொழுகையினுடைய கடைசி நேரம். இதைத்தான் அரபியில மார்க்க சட்ட விளக்கத்துல சொல்லுவாங்க, அவ்வலுல் வக்து ஆஹிருல் வக்து. அவ்வலுல் வக்துனா தொழுகையினுடைய ஆரம்ப நேரம், ஆஹிருல் வக்துனா தொழுகையினுடைய கடைசி நேரம். இதுதான் யா ரசூலல்லாஹ், இதுதான் ஆரம்ப நேரத்துல தொழுகிறதா இருந்தா இப்படி தொழுகணும், கடைசி நேரத்துல தொழுகிறதா இருந்தா இப்படி தொழுகணும். இதுக்கு பிறகு தொழுதா அது கலாவாக ஆகிவிடும். எப்படிங்க, இந்த ஆரம்ப நேரத்தை கடைசி நேரத்தை விட்டுட்டா அதுக்கப்புறம் நீங்க தொழுதீங்கன்னா தொழுகை கூடும், ஆனா அது உரிய நேரத்தில் தொழுததாக கருதப்படாது.
அதாவுல் வக்திலேயே தொழுததாக கருதப்படாது, கலாவுல் வக்தாக அது ஆகிவிடும். அதனாலதான் கலா தொழுகை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? உரிய நேரத்திலேயே தொழுவதுதான் சிறந்தது. உரிய நேரத்திலேயே தொழுவதுதான் சிறந்தது. அதாவுல் வக்து என்று சொல்லப்படும். உரிய நேரத்திலேயே தொழுது விடுவது. உரிய நேரத்தை விட்டு விட்டு நீங்க வேறொரு நேரத்துல தொழுகிறீங்க, தொழுகை கூடுமா? தாராளமா கூடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அது உரிய நேரத்தில் தொழுததாக கருதப்படாது, அது சிறந்த தொழுகையாக கருதப்படாது, அது கண்குளிர்ச்சி தொழுகையாக கருதப்படாது. உங்களுடைய கடமையை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் என்பதாகத்தான் அது கருதப்படும். அதன் மூலம் உங்களுக்கு கண் குளிர்ச்சி எல்லாம் கிடைக்காது. கண் குளிர்ச்சி தொழுகை என்று எதுல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, உரிய நேரத்தில் உரிய முறைப்படி தொழுதால் தான் உங்களுக்கு கண் குளிர்ச்சி தொழுகையாக கிடைக்கும். இப்போ உங்க ஒவ்வொருடைய உள்ளத்திலும் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், நம்ம டெய்லி நம்ம தொழுகிறோம், அந்த தொழுகையின் மூலம் நமக்கு கண் குளிர்ச்சி ஏற்படுகிறதா? கண் குளிர்ச்சி ஏற்பட்டு அந்த அந்த விஷயத்தை நம்ம உணர்ந்து இருக்கோமா அப்படின்னு நீங்க உங்களுடைய உள்ளத்திலேயே கேட்டுக்கொள்ளுங்கள். அப்படி நம்முடைய தொழுகையில் கண்குளிர்ச்சியை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அது ஷாஃபிஈ மதுஹபின்படி, ஹனஃபி மதுஹபின்படி, மாலிகி மதுஹபின்படி, ஹம்பலி மதுஹபின்படி தொழுதால்தான் அந்த தொழுகை நமக்கு கண்குளிர்ச்சியாக இருக்கும். தொழுதுட்டு போயிடலாமே, அதை போட்டு ஷாஃபி ஹனஃபின்னு போல போறீங்க அப்படின்னு நினைக்க கூடாது. நீங்க ஷாஃபியாக இருந்தால் ஷாஃபி மதுஹபின் சட்டத்தின்படி தான் நீங்க தொழுகணும். ஹனஃபியாக இருந்தால் ஹனஃபி முறைப்படி உள்ள சட்டத்தின்படி தான் நீங்க தொழுகணும். தொழுகை சடங்கு அல்ல, தொழுகை நம்முடைய வாழ்க்கை. தொழுகையில இருக்கக்கூடிய, தொழுகையில நாம் தொழக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்முடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது. தொழுகை நமக்கு ஒரு வணக்க வழிபாடாக மட்டும் அல்லாஹ் தஆலா நமக்கு கடமையாக்கவில்லை. தொழுகையின் மூலம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்பதை முடிவு செய்யப்படுகிறது. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கணுமா? உங்க வாழ்க்கை செழிப்பாக இருக்கணுமா? நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் ஹலாலாக இருக்க வேண்டுமா? ஹராம் கலக்க வேண்டாமல் ஹலால் மட்டுமே உங்களுடைய பொருளாதாரத்தில் இருக்க வேண்டுமா? தொழுகையை சரியாக்கிக் கொள்ளுங்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதான் நம்ம தஃசீர் விரிவுரையில் கூட கடந்த 3 வாரங்களாக நாம் சொல்லிக் கொண்டு வந்தோம். வகூமு லில்லாஹி கானிதீன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய 3 வார்த்தைகள் கொண்ட இந்த சிறிய வசனம் என்பது ஆயிரம் ஆயிரம் சட்டங்களை நமக்கு சொல்லி காட்டுகிறது. மார்க்க சட்ட வல்லுநர்கள் அதை எடுத்து நமக்கு சொல்லி தருகிறார்கள் என்று நாம் சொல்கிறோம். இப்ப நம்ம தொழுகக்கூடிய அந்த தொழுகை கண்குளிர்ச்சி தொழுகையாக நமக்கு ஆக வேண்டும் என்று சொன்னால் தொழுகையினுடைய முக்கியமான சட்டங்கள் என்னது? ஃபர்து, வாஜிபு, சுன்னத். ஃபர்துனா அதை நீங்க செய்யலைன்னா அந்த தொழுகையே கூடாது.
நீங்க திரும்பி தொழுதாதான் நீங்க தொழுததாக கருதப்படும். வாஜிப் என்று சொன்னா அந்த செயலை நீங்கள் விட்டுவிட்டால் சலாம் கொடுப்பதற்கு முன்பு 2 சஜிதா நீங்கள் செய்ய வேண்டும். இதுதான் தொழுகையில் உள்ள வாஜிப். சுன்னத் என்று சொன்னா அதை நீங்க செய்யாம விட்டுட்டா பரிபூர்ணமான தொழுகை என்று சொல்லப்படாது. இதுதான் வித்தியாசம். ஃபர்து, வாஜிபு, சுன்னத்திற்கு இதுதான் வித்தியாசம். காலை நேரத்துல இந்த விஷயத்தை மனசுல பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். தொழுகையினுடைய ஃபர்துன்னு சொன்னா அந்த செயலை நீங்கள் விட்டுவிட்டால் தொழுகை கூட நீங்க தொழுதாகவே கருதப்படாது. நான் லொஹர் தொழுகை 4 தொழுகை தொழுதுட்டேன், சுபு தொழுகை 2 ரக்காய் தொழுதுட்டேன், அசர் வந்து 4 தொழுதுட்டேன், மக்ரிப் 3 ரக்காய் தொழுதுட்டேன், இஷா வந்து 4 ரக்காய் தொழுதா கருதப்படாது. ஃபர்தை விட்டுட்டீங்கன்னா அப்ப என்ன செய்யணும்? திருப்பி தொழுதுதான் ஆகணும். அந்த ஃபர்தை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். வாஜிப் என்றால் விட்டுட்டா பிரச்சனை இல்லை, ஆனா சலாம் கொடுப்பதற்கு முன்பு சஜிதா சஹ்வு என்று சொல்லப்படக்கூடிய மறதியாக நான் வந்து விட்டுட்டேன் யா அல்லாஹ், என்ன நீ மன்னிச்சிக்க அப்படின்னு சொல்லி 2 சஜிதாக்கள் அல்லாஹ்விற்காண்டி செய்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம சலாம் கொடுத்து நம்ம தொழுகையை முடிச்சோம்னா அந்த வாஜிபை விட்ட குற்றம் நமக்கு நீங்கி அந்த தொழுகை தொழுதாக கருதப்பட்டுவிடும். இது வாஜிப். சுன்னத்து என்று சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில இது போன்ற நடைமுறைகள் கண்டிப்பா இருக்கணும் என்று நமக்கு சொல்லி தந்திருப்பாங்க. அதுதான் சுன்னத்து. அந்த சுன்னத்தை வந்து நம்ம விடாம நம்ம செஞ்சாதான் அது பரிபூர்ணமான தொழுகை என்று சொல்லப்படும். சுன்னத்தை விட்டுட்டோம், தொழுகை கூடுமா? தாராளமா கூடும், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஆனா பரிபூர்ணமான தொழுகையாக அது கருதப்படாது. எப்படிப்பட்ட தொழுகையாக கருதப்படும்? குறையுள்ள தொழுகை என்று நம்ம சொல்லிடுவோம். சுன்னத்தை நீங்க தொழுகையில் செய்தால்தான் அந்த தொழுகை பரிபூர்ணமான தொழுகையாக ஆகும். இப்போ நீங்க உங்களுடைய உள்ளத்திலேயே நம்ம தொழக்கூடிய தொழுகை பரிபூர்ணமான தொழுகையாக ஆக வேண்டுமா, குறையுள்ள தொழுகையாக ஆக வேண்டுமா? பரிபூர்ணமான தொழுகையாக ஆக வேண்டும். இதுதான் நம்ம அதுக்காக வேண்டிதான் நம்ம எழுந்திரிச்சு வந்திருக்கோம். இவ்வளவு காலையிலையும் பல களைப்புகளோட எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அல்லாஹ்வை பயந்து நம்ம வந்திருக்கோமா இல்லையா? அப்ப இவ்வளவையும் நம்ம செஞ்சுட்டு அந்த தொழுகை உரிய முறையில் நாம் தொழவில்லை என்றால் அது அல்லாஹ்விடத்தில் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. நல்ல நேரத்தில் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஃபர்துல முதல்ல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, நீங்க நல்லா கவனிக்கணும். ஷாஃபிஈ மதுஹபின் ஏன்னா இந்த பள்ளிவாசலுடைய முஸல்லா ஷாஃபிஈ மதுஹபின் அடிப்படையில் இருப்பதால முதல்ல நம்ம அந்த சட்டத்தை நம்ம சொல்லிடுவோம். சுருக்கமா 2-3 நிமிஷத்துல முடிஞ்சிடும். முதல்ல நம்ம நல்ல முறையில உது செய்து விட்டு கிப்லாவை நோக்கி வந்து நிற்கிறோம். வந்து நிற்கும் போது அல்லாஹு அக்பர் என்று சொல்லி இமாம் வந்து தக்பீர் கட்டுறார். இமாம் தக்பீர் கட்டினோன்னா நம்மளும் அல்லாஹு அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டுறோம் இல்லையா? இந்த தக்பீர் கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் கவனிச்சிருப்போம். முஅத்தின் சாப் வந்து இக்காமத் சொல்லுவாங்க. முஅத்தின் சாப் இக்காமத் சொல்லுவாங்க. இக்காமத் சொல்லி முடிச்ச பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே நிற்பார் இமாம். அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவார். இது வந்து நீங்க எல்லா பள்ளிவாசல்லையும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய பள்ளிவாசல்ல மட்டும்தான் இதை பார்ப்பீங்க. ஹனபி மதுஹபை பின்பற்றக்கூடிய பள்ளிவாசல்ல இக்காமத்து முஅத்தின் முடிச்ச உடனேயே அல்லாஹ் அக்பர்ன்றவாங்க, தக்பீர் கட்டிடுவாங்க. இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் நீங்க கவனிக்கணும். ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில முதல் ஃபர்லை என்னன்னா, நீங்க தொழுகையினுடைய நியத்தை செய்யும் போது இஹ்லாருல் கல்பி இலல்லாஹ் என்று சொல்லுவாங்க அரபியில. இஹ்லாருல் கல்பி இலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய நினைவை உங்களுடைய உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும். இது ஷர்த்து, இது நிபந்தனை. இது இல்லைன்னா தொழுகை கூட. நீங்க எதையோ நினைச்சுக்கிட்டு அல்லாஹ் அக்பர்னு சொல்லக்கூடாது. தொழுகை முடிச்சிடணும், உடனே நம்ம போனோம், நாலு கடையுடைய கணக்கு வழக்குகளை பார்க்கணும், இவன்கிட்ட இதை வாங்கணும், அவன்கிட்ட அதை வாங்கணும், அந்த நினைப்பே இங்க வரக்கூடாது. இங்க வந்து நின்றுட்டோமா, அல்லாஹ் நம்முடைய எஜமானன், நாம் அவனுடைய அடிமை என்று சரண்டர் ஆயிடுவோம். எந்த நினைப்புகளும் வரக்கூடாது. அல்லாஹ் என்று மட்டும்தான் நம்முடைய உள்ளத்தில் நினைப்பு இருக்கணும். அதான் இஹ்லாருல் கல்வி இலல்லாஹ். உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ்வின் பக்கம் அப்படியே நீங்கள் கொண்டு வந்து விடுவது, சரணடைந்து விடுவது. இதான் முதல் நிபந்தனை. அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்றதுக்கு முன்னாடி இதை தவிர வேற எந்த நினைப்பும் இருக்கக்கூடாது. இப்படி உங்களுடைய உள்ளத்தில் பயபக்தியை கொண்டு வந்து விட்டு நீயத்தை சொல்லணும். நீயத்தை சொல்லணும். அதாவது ஷாஃபி மதுஹபின் அடிப்படையிலே நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். என்ன நீயத்து? லுகர் தொழுகையா இருந்தா, யா அல்லாஹ், லுகர் தொழுகையினுடைய ஃபர்லான 4 ரக்காத் தொழுகையை சிறப்புமிக்க கிப்லாவை முன்னோக்கி இந்த இமாமை பின்தொடர்ந்து உனக்காக வேண்டி நான் தொழுகின்றேன் என்று நியத் செய்து கொள்ளணும். அதே மாதிரி அசர், மக்ரிப், இஷா, சுபு, இது மாதிரி நியத்தை நாம் சொல்ல வேண்டும். இது ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில். ஹனபி மதுஹபின் அடிப்படையில இந்த ரெண்டுமே தேவையில்லை. உள்ளத்துல அல்லாஹ்வை கொண்டு வரணும், அதுக்கப்புறம் நியத்தை நாவல சொல்லணும், இந்த ரெண்டுமே தேவையில்லை. ஏன்னா ஹனபி மதுஹபின் அடிப்படையில் ஏன் அப்படி சொல்லப்படுது அப்படின்னா, பள்ளிக்கு வருவதே தொழுகைக்கு தான், அந்த எண்ணத்துல தான் வராரு. நீங்க அந்த நியத்தை சொல்லணுன்ற ஒரு கடமையை நீங்க சேர்க்காதீங்க அப்படின்னு அவங்க அந்த ஒரு கான்செப்ட்ல, அந்த ஒரு கண்ணோட்டத்துல போறதுனால நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி நீங்க தொழுதுகிட்டா போதும். இது ஹனபி மதுஹபின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. ஆனால் ஹனபி மதுஹபில் ஒரே ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா? நீங்க பள்ளிக்கு வரும்போது தொழுகைக்காக வேண்டிதான் வரீங்க அப்படின்ற எண்ணம் இருக்கணும். எந்த தொழுகைக்காக வேண்டி நீங்க வரீங்கன்ற எண்ணம் இருக்கணும். இது நிபந்தனை, ஷரத்து ஹனபி மதுஹபின் அடிப்படையில். நீங்க வந்து நின்றுட்டு அல்லாஹ்வை பயப்படணும், அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு வரணும், நியத்தை நாவல சொல்லணும்னு ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில் சொன்னாங்கல்ல, அது இல்லை, அது தேவையில்லை. ஆனா பள்ளிக்கு வரும்போதே நான் தொழுகைக்காண்டி தான் வரேன், இந்த தொழுகையை தான் தொழ போறேன் அப்படின்ற எண்ணம் இருக்கணுமா? அந்த எண்ணம் இருந்தாதான் நீங்க வந்து அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டணும்னு உங்களுடைய தொழுகை கூடும். இல்லைன்னா அந்த தொழுகை கூடாது. இதான் நிபந்தனை. இப்ப இன்னைக்கு உள்ள காலத்தினுடைய அந்த சூழ்நிலையில நீங்க யோசிச்சு பாருங்க, பலதரப்பட்ட நினைவுகளோட பலதரப்பட்ட எண்ணங்களோடு வந்து நிக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த நேரத்துல கண்டிப்பா நமக்கு நியத்துங்கிறது கண்டிப்பா வேணும். நியத்து இருந்தாதான் தொழுகையை ஒழுங்கா நிரப்பமா தொழ முடியும். இது ஹனபி மதுஹபின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. வந்து நின்று அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டோம். இப்ப தொழுகைக்கு முன்னாடி உள்ள விஷயத்தை ஃபர்ல நிறைவேற்றிட்டோம். தொழுகைக்கு பிறகு ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி அல்ஹம்து சூரா ஓதணும். இது ஃபர்து. அதுக்கப்புறம் துணை சூரா ஓதுவது, துஆ சனா அதுக்கு முன்னாடி ஓதுறது, இதெல்லாம் சுன்னத்தினுடைய அடிப்படையில் சொல்லப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு தொழுகையினுடைய ஒவ்வொரு அமைப்பிலும் நின்று நம்ம தொழுகிறோம் அப்படின்னா நிற்கக்கூடிய அமைப்பு, ருக்குவுல இருக்கிறோம் ருக்குவுடைய அமைப்பு, ருக்குவிலிருந்து எழுந்திருக்கிறோம் அது இஅ்திதாலுடைய அமைப்பு, சிறுநிலை என்று சொல்லுவாங்க. ஏன் அந்த சிறுநிலையிலிருந்து சஜிதாவுக்கு போறோம், திருப்பி ஒரு சஜிதாவிலிருந்து எழுந்திருச்சு உட்கார்றோம், அது சிறு இருப்பு. அதுக்கப்புறம் ரெண்டாவது சஜிதா செய்யறோம். இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு முக்கியமாக வேண்டியது துமநீனத். துமநீனத் என்று எதுக்காக சொல்றோம்? மனதில் நிம்மதி பெற வேண்டும். ஒவ்வொரு தொழுகையினுடைய ஒவ்வொரு அமைப்பிலும் மனதில் நிம்மதியை அடைய வேண்டும். நம்ம திருப்தியா தொழுதுட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். சும்மா காக்கா குத்துறது போல, ஏதோ விழுந்து விழுந்து எழுந்திரிச்சது போல, ஏதோ கடமையை நம்ம நிறைவேற்றுறோம், சடங்கை நம்ம நிறைவேற்றுறோங்கிறது போல நம்முடைய தொழுகை இல்லை. எல்லாம் நான் உனக்கு நிம்மதியா என்னுடைய மன நிம்மதியோடு மன நிறைவோடு நான் தொழுகிறேன் அப்படிங்கிற அந்த துமநீனத் என்பது கட்டாயமான ஃபர்து. இது ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில். ஹனபி மதுஹபின் அடிப்படையில அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி இமாமுக்கு பின்னாடி நின்றுட்டா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க வாயே திறக்கக்கூடாது. இமாமே எல்லாமே ஓதிக்குவார், இமாமே எல்லாமே ஓதிக்குவார். நீங்க எதையுமே சொல்ல வேண்டாம். ருக்கு சஜிதால தஸ்பீஹ் மட்டும் செய்யுங்க. ருக்குல சுப்ஹான ரப்பியல் அஸீம் வ பிஹம்திஹி சொல்லுங்க, சஜிதால சுப்ஹான ரப்பியல் அலா வ பிஹம்திஹின்னு சொல்லுங்க, அத்தஹியாத்து ஓதுங்க, இதெல்லாம் செய்யுங்க. ஆனா அல்ஹம்து சூராவோ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமோ துணை சூராவோ இதெல்லாம் இமாமுக்கு பின்னாடி நின்று ஜமாஅத்தாக தொழும் போது நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப தனியா தொழும் போது நீங்க ஓதிக்கங்க, அது உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் உண்டான பிரச்சனை, அதுல நம்ம வரல. இங்க ஜமாத்தாக தொழக்கூடிய தொழுகையில தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஹனஃபி மதுஹபின் அடிப்படையில அல்ஹம்து சூராவோ துணை சூராவோ இதுவெல்லாம் நம்மளும் ஓதணுங்கிற அவசியம் இல்லை, அது இமாமே ஓதிக்குவார். நம்ம என்ன செய்யணும்? அமைதியா இருந்தா போதும். அமைதியை தவிர வேற எதையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று ஹனஃபி மதுஹபின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. இந்த துமஅனீனத் அப்படிங்கிறது ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில் மன நிம்மதி பெற வேண்டும் என்ற அந்த ஒரு ஃபர்து, அது ஃபர்து, அதை விட்டுட்டா தொழுகையே கூடாது. தொழுகையினுடைய அமைப்புல நமக்கு நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லாம கடகடன்னு நம்ம தொழுதுட்டு போறோம், வேலை அதிகமா இருக்குது, தொழுகை நம்ம தொழுகணுன்றதுக்காக வேண்டி நம்ம நிறைவேற்றுறோன்ற நீங்க நிறைவேற்றுனீங்கன்னா அந்த தொழுகையே கூடாது. இந்த அடிப்படையில தான் நம்முடைய ஷாஃபிஈ மதுஹபின் அடிப்படையில் நம்முடைய பள்ளிவாசல்ல தொழ வைக்கப்படுவதால் இத்துணை விஷயங்களையும் கவனித்து உங்களுக்கு தொழ வைக்கப்படுகிறது. அதனால என்ன இமாமு அவரு பாட்டுக்கு இக்காம சொல்லிட்டு மோதினார் நிற்கிறாரு, ரொம்ப நேரம் கழிச்சு இவர் அல்லாஹ் அக்பர்னு சொல்றாரு என்று சொல்வதோ, அல்லது ஒவ்வொரு தொழுகையினுடைய அமைப்பிலும் ரொம்ப ரொம்ப நேரமா இவர் நிற்கிறாரு, ஏன் இவரு என்ன, ஏன் இவருக்கு தான் வேலை இல்லை, நமக்கும் வேலை இல்லையா என்று நீங்கள் நினைக்கிறதோ, இதெல்லாம் ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய பள்ளிவாசல்ல வந்துகிட்டு நீங்க இப்படி சொல்றதே தப்பு, மிகப்பெரிய குற்றம், பாவம் உங்களுக்கு உண்டாகிவிடும். நீங்க சாதாரணமாக சொல்லிவிட்டு சென்று விடுகிறீர்கள். இமாம் இவ்வளவு நேரம் நிற்கிறாரு, இவ்வளவு நேரம் தொழ வைக்கிறாரு, இவன் இக்காமத்தை சொல்லிட்டு இவ்வளவு நேரம் கழிச்சு அல்லாஹ் அக்பர்னு சொல்றாரு என்று நீங்கள் சொல்வது உங்கள் மீது பாவம் உண்டாகிவிடும். ஷாஃபி மதுஹபினுடைய முசல்லாவிற்கு ஒரு மதிப்பு உண்டு, ஒரு கண்ணியம் உண்டு, அதோடு ஒரு பேணுதல் உண்டு. எல்லாத்தையும் கவனிச்சுதான் தொழ வைக்கணும். சும்மா சாதாரணமாக தொழ வைத்து விட்டு போய்விட முடியாது. ஹனஃபி மதுஹபின் அடிப்படையில் தொழ வைக்கக்கூடிய பள்ளிவாசலுடைய முறையில அது அந்த சட்டத்தின்படி அப்படி தொழ வைக்கப்படுகிறது. இது ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில் உள்ள முசல்லா. இந்த முசல்லாவினுடைய முறைப்படிதான் இங்கு தொழ வைக்கப்பட வேண்டும்.
ஆனால் அந்த முறைப்படி தான் நீங்க பார்க்கணும். சாதாரணமாக சடங்கு தொழுகையாக நீங்கள் பார்த்து விட்டு செல்லக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் அந்த பாவம் எழுதப்பட்டு விடும். நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஆனா உங்களுடைய தொழுகை தான் பரிபூர்ணமான தொழுகையாக ஆகாது. அல்லாஹ்விடத்தில் கபூலாக வேண்டாமா? அதைத்தான் அல்லாஹ் தஆலா வகூமு லில்லாஹி கானிதீன், அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் பணிந்தவாறு அந்த சட்டங்களை உணர்ந்தவாறு நின்று தொழுகுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே எந்த சட்டத்தை கேட்டும் அதன்படி வாழ்நாள் முழுவதும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய தொழுகையில் கண்குளிர்ச்சி அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.